இன்றைக்கி நம்ம பண்ண போகிற சொல்யூஷன் என்னன்னு பார்த்தோன்னா EM solution, அதாவது எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம். ஸோ இதை வந்து நாங்கள் வந்து 20 லிட்டருக்கு வந்து மேக்கப் பண்ணுறோம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு EM mother culture, அது மேப்பிளுங்கிற பிராண்ட்லேருந்து வாங்கிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஜாகரி வேணும் 1 kg. Next வந்துட்டு 8 லிட்டர் ஆஃப் வாட்டர் வேணும். இதை பற்றி சேர்த்து தான் வந்து நம்ம வந்து EM solution வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த 1 kg of jaggery, அதாவது வெல்லத்தை வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு 1 லிட்டர் ஆஃப் வாட்டரில் வந்துட்டு என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கு மேலே இப்போ நம்ம வந்துட்டு 1 லிட்டர் ஆஃப் மேப்பிள் சொல்யூஷனை வந்துட்டு இது EM1ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுறோம். பண்ணிட்டோம். இதை மிக்ஸ் பண்ணதுக்கு மேலே இதை வந்து ஒரு பேரலில் ஊற்றிக்கிறோம். இது ஊற்றுனதுக்கு மேலே நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 18 லிட்டர் ஆஃப் வாட்டரை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ மேக் பண்ணி வச்சாச்சு. மேக் பண்ணி வச்சோடனே நம்ம வந்துட்டு அதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ இதை நம்ம வந்து கலக்கி விடணும், கிண்டணும் அதெல்லாம் அவசியம் இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்துட்டு டெய்லி வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு ஒரு 5 செகண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி வந்துட்டு மட்டும் நம்ம வந்து விடணும். ஏன்னா வந்துட்டு அந்த கேஸ் ஃபார்ம் ஆகி வந்துட்டு பர்ஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இது வந்து எவ்வளோ நாள் எடுத்துக்கோ ப்ரிப்பேர் ஆக அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து வித்தின் ஒரு 7 டேஸ்க்குள்ளே நமக்கு வந்து இந்த சொல்யூஷன் வந்து நமக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிடும். ஸோ இதோட ஸ்டோரேஜ் பீரியட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 1.5 மந்த்ஸ்லேருந்து 2 மந்த்ஸ் வரை நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும் நம்மளால். ஸோ வந்து நெக்ஸ்ட் இதோட பெனிஃபிட்ஸ்னால இப்போ EM சொல்யூஷனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ நமக்கு வந்துட்டு இப்போ ஃபீல்டில் வந்து அப்ளை பண்ணுறப்போ பேருக்கு ஏற்ற மாதிரி எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம். ஸோ நம்ம சாயிலில் வந்துட்டு நுண்ணுயிர்களோட பெருக்கம் வந்து அதிகரிக்கும். அப்புறம் மண்ணோட வளம் வந்து நல்லபடியாக வந்து பெருகும். நெக்ஸ்ட் வந்து இந்த பிளான்ட் க்ரோத் வந்து நல்லபடியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதோட முளைப்பு திறன், அப்புறம் வந்துட்டு பூக்கள் பூக்கிற அந்த தன்மை, அப்புறம் வந்துட்டு அந்த காய் காய்க்கிறது, இதுக்கான எல்லா தன்மையும் வந்துட்டு அதிகரிக்கும். இது மூலயமா நமக்கு வந்துட்டு எந்த விதமான பூச்சியும் நோயும் இல்லாமல் வந்து நம்ம வந்து நம்மளோட செடியெலாம் வந்து நல்லபடியாக வளரும். ஸோ இது வந்து நம்ம என்ன மாதிரி மெத்தட்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இரிகேஷன் நம்ம வந்து தண்ணீர் பாய்க்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம வயலில் அது கூட சேர்ந்துட்டு நம்ம வந்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். இல்லைனா வந்து விதை நேர்த்தி பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ அதுக்கு நம்ம வந்து விதைகள் வந்துட்டு இதில் வந்துட்டு சோக் பண்ணிட்டு கூட யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஏதாவது டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு அதோட சீட்லிங்ஸ் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த சொல்யூஷன் வந்து டிப் பண்ணிட்டு பண்ணுறப்போ நமக்கு வந்து இன்னும் வந்து விகரஸாக வந்து பிளான்ட்ஸ் வந்துட்டு வளரும். ஸோ இதெல்லாம் தான் இதோட EM சொல்யூஷனோட பெனிஃபிட்ஸ் அண்ட் ப்ரிப்பரேஷன்.